சண்முகக் கடவுள் போற்றி, சரவணத் துதியாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. அப்பமுடன் அதிரசம் பொரிக்கடலை துவரை வடை அமுதுசெய் இப முகவனும் ஆதி கேசவன் லக்ஷ்மி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீர முமுது பொன்னுலகம் வாழ்க. மூவரொடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செம்பரிய இந்திரன் தேவி ஐராணிதன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கணமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூபா சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரசிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்து திரிசூலி திரிகோணத்தி ஷட்கோண குமரி கங்காள ருத்ரி குளிச ஓம்காரி ரீங்காரி ஆங்காரி ஓம்காரி ரீங்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குண சுந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகும் ஆனா ஜோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழு மந்தரகிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணத்து அமுது பெறவே கோரமுல வாசுகியின் ஆயிரம் பகுவாயில் கொப்பளித்திடு விடங்கள் கோலகையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய வரவினை பிடித்து வீரமுடன் வாயினார் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்தே எடுத்து தரும் விதமான தோகைமையில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருகா. சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. உக்ரமுல தாருகன் சிங்கமா சூரனும் உண்ணுதற்கு அரிய சூரன் உத்திக்கொளும் அன்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்கு விட கரி புரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உளவவே தொக்கு தொகு திதி திதி மிடுண்டு டுடுடு டிகு துந்துபி தகு குதிதி குதை தோத்தி மிடங்கு குகு டிங்கு குகு சங்கு என தொந்த கவந்தம் ஆட சக்கரமொடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. அந்தியில் பேச்சி உருமுனி காட்டேரி அடங்காத பகல் இரிசியும் அகோரகண்டம் கோரகண்ட சூன்யம் பில்லி அட்டமோகினி பூதமும் சந்தியான வசுகுட்டி சாத்தி வேதாளமும் ஷாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்தக் காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தலறி திரு வெந்நீர் காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று செந்நீரு தணிகை மலையில் சந்ததம் கலியான சாயுஜ்ய பதம் அருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி வெடிப்பு இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடைவாழை வாய் புற்றினொடு கடினமாம் பெருவியாதி அண்டனொடாத சுரம் சீதவாத சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத விரும்பத்து மேகமுடனால் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேல் என்று உரைத்திட கோவென்ன ஓலமிட்டு குளவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீர் அணிந்து சண்டமாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மகமேரு உதயகிரி அஸ்திகிரியும் சக்கரவாளகிரி நிடத விந்தம் மா உக்ரதர நரசிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு வதன சுமவா ஜகம் எடுத்திடு புட்பதந்தம் ஐராவதம் சீர் புண்டரி குமுதம் செப்புச்சாருவ பூமி மஞ்சனம் சுப்பிர தீப வாமனம் ஆதி வாசுகி மகாபதுமம் ஆனந்த கார்கோடகன் சொற் சங்கபால குளிகன் தூய தக்கன் பதும சேடனோடு வெலாம் துடித்து பதைத்து அதிரவே தகதகென நடனமிடு மயில் ஏறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடு சித்திர புத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியொடு மாதர் இருதால் பணியவும் மகாதேவர் செவிகூர பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்கள் ஆறும் கொங்கை கலபம் புனுகு சவ்வாது மணி வள்ளி குமரி தெய்வானியுடனே கோதண்டபாணியும் நான்முகனும் புகழ் குளவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரம் அணியும் பங்கையக்கரம் குமர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வாரிதி ஒரு ஏழும் வரல வலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாறி எழ தூளியாக கொண்டவன் இரமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறு ஆக குத்திப் பிளந்து எறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினம் குடியோகம் அருணாச்சலம் கயிலை தணிகை மலை மீதில் உரை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமாருத கால சம்ஹார அதிதீரா சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதியமுத்தம் செய்யும் பொற்கோபுரத்து ஒளியும் வான் மேவு கோயில் அழகும் உச்சித மதான திரு ஆவினன்குடியில் வாழ் உம் பரிட முடி நாயக உக்ரமையில் ஏறி வரு முருகா சரவண பவா ஓம்கார சிற்ஸ்வரூ வேல் அச்சுத கிருபாகர ஆணை முறை செய்யவே ஆழியை விடுத்து ஆணையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ண ராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே.